இப்போது ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து காதலி வந்து இப்போ ஒரு காதலி காதலி என்ன பண்ணுறா, ஒழுங்காக வந்து அந்த காதலன்கிட்ட பேச மாட்டேன்றா, பேசுவது குறைவாக இருக்கிறது, ரொம்ப அரிதாக கூட இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஏன்னா அது வந்து ஒரு அது ஒரு வேலை தான். காதல்ங்கிறது ஒரு வேலை, அந்த வேலையை ஒழுங்காக செய்யணும். குடும்பங்கிறது ஒரு வேலை, அப்போ அந்த வேலையை வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒழுங்காக செய்யணும். அது ஒரு நிறுவனம், குடும்பம் என்பது ஒரு நிறுவனம். அது மாதிரி காதல் என்பதும் ஒரு ஒரு நிறுவனம் மாதிரி தான். நிறுவனம் அந்த அதில் யார் முதலாளி அப்படின்னா தலைவர் அப்படின்னா காதலி என்பவர் தலைவி, காதலிக்கு த காதலன் என்பவன் உதவியாக இருக்கக்கூடியவன், காவலாக இருக்கக்கூடிய பணி என்பது அந்த கடமை என்பது அந்த காதல கா காவலனாக அந்த காதலனுக்கு இருக்குது. அப்போ காதல் என்பது ஒரு வேலை, அந்த வேலையை ஒழுங்காக செய்யணும். அப்படி செய்யலைன்னா, அதாவது ஒழுங்காக பேசணும், நேரம் செலவிடணும், அந்த காதலியோடு நேரம் செலவிட வேண்டும் அந்த காதலன். அது மாதிரி இந்த காதலனோடு இந்த காதலி நேரம் செலவிட வேண்டும். அப்படி செலவிடாமல் ஒரு காதலி மெத்தனமாக இருக்கா, அதிகமாக பேச மாட்டேன்றா. இப்போ நம்ம இருக்கிற வாழுகிற வாழ்க்கை முறையில் இப்போ ஃபோனில் ஃபோனில் பேசிக்கிற வழக்கம்லாம் இருக்குது, அப்படி தானே? அப்போ வந்து காதலன் எங்கேயோ இருப்பான், காதலி வேறு ஊரில் இருப்பான். அப்போ அவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிற ஒரு இது எதுன்னா அந்த சாதனம் ஃபோனில், மொபைல் ஃபோன் தான். அப்போது ஒழுங்காக பேசணும். அந்த காதலிங்கிறவ வந்து அடிக்கடி பேசணும். அந்த காதலன் அல்லது ஒரு காதலனுங்கிறவன் தனது காதலிகிட்ட அடிக்கடி பேசணும். இப்போ ரெண்டு பேருமே ஒரு போட்டி போட்டுக்கிட்டு அந்த வேலையை செய்யணும். காதலிக்கிற வேலையை போட்டி போட்டுக்கிட்டு செய்யணும். அப்படி செய்யலைன்னா அப்போ என்ன பண்ணணும், அந்த வேலையிலேருந்து எடுத்துடணும், நீக்கிடணும். ஒரு காதலி வந்து ஒழுங்காக, காதலன் எப்பவும் பே ஃபோன் பேசுகிறான், ஆனால் அந்த காதலி பேச மாட்டேங்கிறா, அடிக்கடி பேச மாட்டேன்றா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ வந்து அப்போ வந்து ஆர்வம் குறைவாக இருக்குது, அந்த வேலையை செய்கிறதுல ஆர்வம் குறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையிலேருந்து அவளை நீக்க நீக்கிட்டு வேற ஒருத்தரை வேலையில் அப்பாயின்மெண்ட் பண்ணணும். வேற ஒரு காதலியை அந்த வேலைக்கு அப்பாயின்ட் பண்ணணும். அப்போ அந்த வே அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, புது காதலியை தேடுகிற வரைக்கும் இந்த பழைய காதலி இருக்கார்ல, ஒழுங்காக வேலை செய்யாத அந்த காதலியை நம்ம வேலைக்கு வச்சுருக்கணும். புதி புது காதலியை மறைமுகமாக ரகசியமாக தேட வேண்டும். ஏன்னா தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பழைய காதலி அப்போவே போயிடுவாள். இப்போ புது காதலி கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம கோவப்பட்டு இப்போ புது காதலி பிடிச்ச மாதிரியான ஒரு காதலி கிடைக்கணும்ல, அந்த காதலி கிடைக்கிற வரைக்கும் அந்த பழைய காதலியோட ஒரு காதல் பண்ணி காதல் வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டியது. அது அந்த மாதிரி இப்போ ஒரு வேலை வேலை பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம புது வேலை, நமக்கு வேலை பிடிக்கல அப்படின்னா புது வேலையை தேடுற போது பழைய வேலையை விட்டுறக்கூடாது. புது வேலையை தேடிட்டதுக்கப்புறம் தான் வந்து பழைய வேலையை விடணும். எப்போவும் நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கணும். அது மாதிரி தான் வந்து ஒரு வேலை, எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லி வேலையை விட்டுறக்கூடாது, டக்குன்னு விட்டுறக்கூடாது. விட்டுட்டா அப்புறம் புது வேலை கிடைக்காது, அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. வேலை கிடைக்கிறது நமக்கு பிடிச்ச மாதிரியான வேலை கிடைக்கணும்ல, வேலை கிடைக்கும், ஆனால் புது பிடிச்ச மாதிரியான வேலை கிடைக்கணும்ல. அது மாதிரி காதலிப்பதற்கு பெண்கள் கிடைப்பார், ஆனால் பிடிச்ச ஒரு பெண் காதலியாக கிடைக்கணும்ல. அது மாதிரி அதனால் அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், பழைய காதலிகிட்ட காதல் வேலையை செய்ய வேண்டியதான். காதல் வேலைக்கு தொடர்ந்து அவர்களை நியமிக்க வேண்டும். காதலுங்கிறது எல்லாம் அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு நமது நிறுவனம். காதல்ங்கிறது ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு நிறுவனம் இருக்குது. நான் எனது நிறுவனம், எனது காதல் என்கிற நிறுவனத்தில் நான் ஒரு பெண்ணை வேலைக்கு அமைக்கிறேன். காதலியாக ஒரு பெண்ணை ஒருத்தியை தான் வேலைக்கு வைக்க முடியும். அவங்க ஒழுங்காக வேலை செய்கிற வரைக்கும் நான் அவங்கள அந்த வேலைக்கு வச்சுருப்பேன். அப்புறம் அவங்க வேலை செய்யலையா, அப்போ அவங்கள வெளியே அனுப்பிச்சிருவேன். அவங்க சரியாக வேலை செய்யலை, அது வரைக்கும் நான் புதிய ஒரு வே வேலையாளை தேடிட்டு இவங்கள வெளியே அனுப்பணும். அது மாதிரி ஒரு பெண்ணும் வந்து தனது காதலன் தன்னிடம் ஒழுங்காக பேச மாட்டேன் என்கிறான், சரியாக வேலை செய்ய மாட்டேன் என்கிறான் அப்படின்னா அந்த பெண் வந்து என்ன பண்ணணும், புதிய காதலனை அந்த வேலைக்கு தேட வேண்டும். அது அது வரைக்கும் அந்த அந்த காதலனை த வச்சுருக்கணும், வேலைக்கு வச்சுருக்கணும். அந்த காதலனுக்கு தெரியாமல் வேறு எவனையாவது வேலை தேடணும். அந்த அந்த மாதிரி. ஏன்னா இப்போ புது காதலன் க அவ்வளோ ஈஸியாக கிடைப்பான்னு சொல்ல முடியாது. பிடிச்ச காதலன் கிடைக்கணும்ல. அப்போ அது வரைக்கும் அந்த ஒழுங்காக வேலை செய்யாத, தனது கடமையை ஒழுங்காக செய்யாத, அந்த காதல் என்கிற அந்த ஆஃபீஸில் ஒழுங்காக வேலை செய்யாத அந்த காதலனை வேலையிலேருந்து நீக்கிற வரைக்கும், புதிய காதலனை தேடுகிற வரைக்கும் அவனை வேலையிலேருந்து வேலையில் வச்சுருக்கணும். அப்புறமா வந்து புதிய காதலனை தேடிட்டக்கப்புறம் பழைய காதலனை வேலையிலேருந்து நீக்கிடணும். ஏன்னா ஒழுங்காக வேலை செய்யணும். சும்மா வந்து வேலை செய்யலைன்னாலும் புலம்பிக்கிட்டு, நீ ஒழுங்காகவே எங்கள் மேலே அக்கறையாக இல்லை, நீ எப்போவுமே என்னை பற்றின நினப்பே உனக்கு இல்லை, கவனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே ஒரு அந்த காதல் வேலையை செஞ்சிட்ருக்கக்கூடாது. அந்த காதலுங்கிற அந்த ஆஃபீஸில் ஒழுங்காக அப்படி ஒரு வேலை நடக்கக்கூடாது. புலம்பிக்கிட்டு நல்லா ஜோராக வேலை நடக்கணும். நல்லா வந்து அந்த காதலுங்கிற ஆஃபீஸில் ஒழுங்காக பரபரப்பாக எப்பவும் வேலை நடந்துகிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒழுங்காக அந்த காதலனும் காதலியும் போட்டி போட்டுக்கிட்டு வேலை செய்யணும். போதும்பா, சூப்பராக வேலை, சூப்பரான ஒரு வேலையாள் கிடச்சிருக்காருப்பா, சூப்பராக என் காதலன் வந்து நல்ல வேலையாள், நல்ல வேலைக்காரன், நல்லா எப்போ பார்த்தாலும் என் மேலே அவ்வளோ அக்கறையாக இருப்பான், ஒரு நிமிஷம் என்ன என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டான் அவன், எப்போ பார்த்தாலும் ஃபோனை போட்டு நெய்யின்னு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான், ஒரே காதல் தொல்லை, அவ்வளோ சுறுசுறுப்பு அந்த காதல் வேலையில் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பான் அப்படின்னு ஒரு காதலி தனது காதலனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அந்தளவுக்கு. அப்போ இது போல் ஒரு வேலைக்காரன் கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஒரு காதலன் என்ன சொல்லணும், காதலி காதலனுக்கு காதலி வந்து ஒரு முதலாளி மாதிரி, அதில் முதலாளி மாதிரி ஒரு தொழிலாளி முதலாளியை தேடுறத வேலை. ஒரு முதலாளி, என்னுடைய முதலாளியாகிய எனது காதலி என்னை என்கிட்ட எப்போவும் பேசிக்கிட்டே இருப்பாள், நல்லா பேசுவாள், நல்லா அக்கறையாக இருப்பாள், எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாள், சும்மா என்ன சோம்பேறியாக இருக்க விட மாட்டா. நான் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிற காரணம் என்னுடைய முதலாளியாகிய என்னுடைய காதலி தான் காரணம். எனது காதலியாகிய எனது முதலாளி, எனது காதலின் முதலாளி, காதலின் முதலாளி காதலி, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இது மாதிரியான ஒரு முதலாளி கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலன் சொல்லுவான். காதலனுக்கு காதலி முதலாளி, ஆனால் காதலிக்கு தனது காதலன் தொழிலாளி, தனது தொழிலாளி, தனது காதல் என்கிற ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி. அந்த ஆஃபீஸில் அந்த முதலாளி யார்? காதலி. காதலி தான் அந்த காதலி காதலுங்கிற ஆஃபீஸில் முதலாளி.
அதனால் ஒழுங்காக வேலை செய்கிற வரைக்கும் தான் அவங்கள நீங்கள் வேலைக்கு வச்சுக்கணும். ஒழுங்காக வேலை செய்யலையா, அடிக்கடி ஒழுங்காக வேலை செய் வேலை செய் அடிக்கடி ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, ஆனாலும் அவங்க வேலை செய்யலை. அவங்க போய்ட்டா என்ன அர்த்தம்? அவங்க வேறு யாருக்கோ வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அவங்க வேறு யாரோ மறைமுகமாக நம்ம நினப்பில் இல்லை, அவங்க வேறு யாருக்கோ வேலை பார்க்குறாங்க. ஒரு காதலன் வந்து காதலிக்கு அடிக்கடி ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் வேறு யார் வேறு யாரையோ முதலாளியாக வேறு வச்சுருக்கான்னு அர்த்தம். வேறு யாருக்கோ வேலை பார்க்குறான், வேறு யாருக்கோ அவன் காதலனாக வேலை பார்க்கிறான், இங்கே வந்து பார்ட் டைமாக வேலை பார்க்குறான் அப்படின்னு அர்த்தம். அதனால் அடிக்கடி நெறி அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுகிறான்னா அப்போ தான் உண்மையாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு காதலனோ காதலியோ தனது காதலிக்கோ காதலனுக்கோ அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுகிறாங்க, நெருக்கமாக இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்காங்க, பார்க்குற மாதிரி இருக்காங்க, அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி. அப்போது நிரூபிக்கணும், நான் உண்மையாக இருக்கிறேன், உங்களுக்கு தான் நான் வேலை பார்க்குறேன், வேறு எங்கேயும் நான் வேலை பார்க்கல, பார்ட் டைம் ஜாப் வேறு எங்கேயும் நான் பார்க்கல அப்படின்னு நான் உங்களுக்கு நான் உண்மையாக இருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். அது உண்மையாக இருக்கிறேன், உன் வேலை உன் கம்பெனிக்கு நான் உண்மையாக இருக்கேங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இன்னொரு கம்பெனிக்காக வேலை பார்க்குற ஆட்கள் தான் வந்து கள்ள தொடர்புங்கிறதுலாம் அது அதுதான் பார்ட்டு இன்னொரு கம்பெனிக்காக வேலை பார்க்குறது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு கம்பெனிக்கு உண்மையாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு காதல்லையும் சரி, ஒரு குடும்ப குடும்ப அமைப்பிலையும் சரி, ஒரு கணவனோ சரி ஒரு மனைவியோ சரி உண்மையாக இருக்கணும். அது மாதிரி ஒரு கணவன் வந்து மனைவிக்கு உண்மையாக இருக்கணும். வேற ஒரு மனைவிட்டு வேற ஒரு மனைவியை வந்து முதலாளி அவள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, பார்ட் டைம் ஜாப்லாம் பார்த்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது, கள்ள தொடர்பு என்பது. அது மாதிரி ஒரு மனைவி ஒரு மனைவிக்கு கணவன் வந்து உண்மையாக இருக்கணும். ஒரு ம ஒரு கணவனுக்கு மனைவி உண்மையாக இருக்கணும். மனைவிங்கிறவ ஒரு முதலாளி, கணவன்கிறவன் ஒரு தொழிலாளி அப்படின்னா அந்த கணவனுக்கு ஒரு உண்மையாக இருக்கிற ஒரு முதலாளி தேவை. அப்படி இல்லைன்னா அந்த முதலாளி வேறு யாரையோ ஒரு தொழிலாளியாக வச்சுக்கிட்டு பார்ட் டைமாக அவங்க பா ஜாப் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது கள்ள தொடர்பு என்பது. அது மாதிரி அந்த மாதிரி உண்மையாக இல்லையா அப்போ முதலாளியவே மாற்றிடணும். ஒரு மனைவிங்கிறவ கணவனுக்கு உண்மையாக இல்லைன்னா முதலாளியை மாற்றிடணும், அந்த மனைவியை மாற்றிடணும். அது இப்போ புதுசாக ஒரு மனைவி தேடுற வரைக்கும் இதை வச்சுருக்கணும். ஏன்னா புது மனைவி எப்போ கிடைப்பாங்கன்னு சொல்கிற ஒரு ஒரு எப்போ கிடைப்பாங்க, பிடிச்ச ஒரு மனைவி கிடைக்கணும்ல. அதனால் புது மனைவி கிடைக்கிற வரைக்கும் இவங்களை வச்சுக்கிட்டு புது மனைவியை கிடச்சி கிடைச்ச உடனே அவங்கள உங்களை வே உங்கள் நீங்கள் வேலையிலேருந்து நீங்கள் ரிசைன் பண்ணிடுங்க, வேலையை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடணும். அது மாதிரி புது கண ஒரு கணவன் வந்து ஒழுங்காக அந்த மனைவிங்கிற அந்த முதலாளிகிட்ட ஒழுங்காக விசுவாசமாக இல்லை, வேறு யாரோ வேறு யாரோ முதலாளிங்கிற ஒரு மனைவிக்கு உண்மையாக இருக்கிறான், பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்ருக்கான் அப்படின்னா அப்போது அந்த மனைவி என்ன பண்ணும், தனது தொழிலாளியான தனது குடும்பங்கிற ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த தொழிலாளி ஆகிய அந்த கணவனை உடனே டிஸ்மிஸ் பண்ணாமல் புது கணவன், புது வேலையாள், புது க புது தொழிலாளியை தேடுகிற வரைக்கும் அந்த கணவனை வச்சுருந்துட்டு இவனை அல்லது இல்லை வேற ஒருத்தி கூட தொடர்பில் இருக்கான் அப்படின்னா ஒரு சொல்லி திருத்த பார்க்கணும். திருந்த திரு திருத்தணும் திருத்தவும் செய்யணும், டக்குன்னு மாற்றிடக்கூடாது. ஒரு மனைவி சரியில்லைன்னா மனைவியை திருத்தணும், அறிவுரை சொல்லணும். இப்படியே போயிட்டு இருந்தால் நான் உன்னை வேலையிலேருந்து தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி மனைவியும் தனது கணவன் ஒழுங்காக இல்லைன்னா தன்னை கணவன்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரிலாம் இருக்காதுண்ணா அப்படின்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன், என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து உனக்கு வேலை கிடையாது, புதுசாக ஒரு ஆளை அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஒரு கணவனும் மனைவிட்ட சொல்லணும், நீ ஒழுங்காக வேலை பார்க்கல, நீங்கள் ஒழுங்காக என்ன வேலை வாங்கலைன்னா நீங்கள் என்ன எனக்கு உண்மையாக இருக்கணும், வேறு யாரையோ வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்ருக்கீங்க எனக்கு தெரியாமல், அப்படி இருந்தாலும் நான் உங்களை வேலையை உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு புது வேலையை புது முதலாளியாக நான் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவேன். பாருங்கள், புது முதலாளியை அப்பாயின்மெண்ட் பண்ணுறது பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்கணும். கேட்கல, கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கு அப்புறமா புது அவங்கள வேலையை விட்டு நீக்கிடலாம். அல்லது புதுசாக ஒரு ஆளை தேடுற வரைக்கும் நீங்கள் இவங்கள வேலையில் வச்சுருக்கலாம். வச்சுட்டு புதுசாக ஒரு ஆளை வேலையை தேடிட்டு இவங்கள வேலையிலேருந்து அனுப்பிச்சிடணும். இது வந்து இது இப்படித்தான் நடந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படிங்கிற பயம்தான் வேலை செய்கிறதுக்கு ஆறு ஒரு சு ஒரு பயத்தை, ஒரு தேவையான ஊக்கத்தை கொடுக்கும். என்ன தான் இருந்தாலும் நம்ம சோம்பேறியாக இருந்தால் சோம்பேறியாக இருந்தாலும் நம்மளை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க, மாதம் ஆனால் சம்பளம் வரும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க சோம்பேறியாக தான் இருப்பாங்க. ஒரு வேலை ஒழுங்காக வேலை செய்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபீஸில் நமக்கு வேலை, இந்த குடும்பங்கிற ஆஃபீஸில் ஒழுங்காக வேலை செய்கிற வரைக்கும், தொழிலாளியை அந்த கணவன் ஒழுங்காக வேலை செய்கிற வரைக்கும் தான் அவனுக்கு அந்த கணவன்கிற போ போஸ்டிங் கிடைக்கும். இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம்தான் ஒரு கணவன் ஒழுங்காக வேலை செய்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அது மாதிரி ஒரு மனைவியும் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அவளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அந்த பயம்தான் அந்த மனைவி ஒழுங்காக தனது முதலாளி முதலாளிங்கிற அந்த வேலையை ஒழுங்காக செய்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஒரு ஆக்ஷனுங்கிறது இருக்கணும், ஒரு ஆக்ஷன் மூவி மாதிரி இருக்கணும் படம் வாழ்க்கைங்கிறது.